வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சி தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கணும். அந்த மூன்று பேரும் முதலாவது யார் கதைக்க போறா அப்படின்னு சொன்னா சிவகீர்த்தனா. ஆனா அப்பாவுக்கு என்ன பேர்? நந்தகுமார். அம்மாக்கு
ஷாலினி.
ஷாலினி. என்ன வேலை செய்யணும் ரெண்டு பேரும்?
ரொக்க.
டாக்டரோ ரெண்டு பேருமோ? சரி, வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் சிவகீர்த்தனா வீட்டை?
அப் அண்ணா, அக்கா, நான்.
அண்ணாக்கு என்ன பேர்?
சிவகீதன்.
சிவகீர்த்தன். அக்காக்கு?
சிவாஞ்சி.
சிவாஞ்சனி. யாருக்கு சிவபெருமான வீட்டை நிறைய பிடிக்கும்?
அப்பா.
அப்பாவுக்கு நிறைய பிடிக்குமோ? அதுதான் எல்லாருக்கும் சிவ சிவாண்டு வச்சிருக்கிறாரு. என்ன பேர்? சரி, பிள்ளைக்கு எந்த கடவுளை நிறைய பிடிக்கும்?
முருகன்.
முருகனை பிடிக்குமோ? சிவகீர்த்தனா. சரி, முருகப்பெருமான போய் கும்பிடலையோ நீங்க நல்லூர்ல?
கும்பிடனா.
கும்பிட்ட நீங்களோ? பிள்ளைக்கு படிச்சு பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
டீச்சர்.
டீச்சரா வரணுமென்று ஆசை. சரி, எங்களை குட்டி டீச்சர் எனக்கு இப்ப என்ன சொல்ல போறீங்க? ஆ, குட்டி டீச்சர் சிவகீர்த்தனா குட்டி டீச்சர் தானே இப்ப இல்லையோ? குட்டி டீச்சரோ? இப்போ டீச்சர் எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க டீச்சர்? இப்ப
கொக்கு பாருங்க.
கொக்கு பாரு ப கரையில பாட போறீங்களோ? சரி, பாடி காட்டுங்க பாப்பாம்.
கொக்கு பாரு கரையிலே காத்திருக்குது வயலில, மீனு காது புரியல, மீனை விட்டு வழியில, மீனும் துள்ளி வருகையில் ஒத்தி கிச்சில் அவர்கள, மீனும் கொக்கு வாயில, மக்கி மீனும் கொக்குடன் மெல்ல கட்ட முடியல, ஏமாற்றி மீனுந்தான் ஏயாறி போனதாம், காத்து ரெண்டு கடமையை கச்சிதமாய் முடிக்கணும், நேரம் பார்த்து கொக்கு போல் நினைச்சதெல்லாம் முடிக்கணும்.
ஓகே, நீங்க கொக்கு பார்த்துருக்குறீங்களோ? என்னென்ன பறவையெல்லாம் பார்த்துருக்குறீங்க?
காக்கா, கிளி, பருந்து, ஆந்தை.
ம் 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 ஆந்தை எல்லாம் எங்கே பார்த்த நீங்கள்? ஆந்தை எங்கே பார்த்த நீங்க?
வீட்டை வந்த.
உங்களோட வீட்டை வந்ததோ? அச்சோ, பயம் இல்லையோ உங்களுக்கு? ஆந்தைக்கு என்ன பெருசு? கண் பெருசு என்ன ஆந்தைக்கு? பெரிய கண் இல்லை ஆந்தைக்கு? உங்களுக்கு பயம் இல்லையோ அதை பார்க்க? என்னத்துக்கு பயம் பிள்ளைக்கு?
என்னத்துக்கு பயம்?
கரடிக்கு.
கரடிக்கு. நாங்கள் இதையும் கண்டு பயப்படக்கூடாது. என்ன சிவகீர்த்தனா? அப்பதான் நாங்கள் ஸ்ட்ராங்கான டீச்சராக வரலாம். ம், பிள்ளைக்கு என்ன சாப்பாடு நிறைய பிடிக்கும்?
நூடுல்ஸ்.
நூடுல்ஸோ? என்னத்தோட சாப்பிடுவீங்க நூடுல்ஸ்?
சம்பல்.
சம்பலோடு சாப்பிடுவீங்களோ? உங்களுடைய அம்மா என்னெல்லாம் சமைக்க தெரியும்? உங்களுடைய அம்மாவுக்கு
எல்லாம் சமைக்க தெரியும்.
எல்லாம் சமைக்க தெரியுமோ? உங்களுக்காக நூடுல்ஸ் மட்டும் தான் பிடிக்குமோ? சரி, உங்களோட அப்பா என்ன வேலை செய்வார் வீட்டை? அம்மாக்கெல்லாம் சமைக்க உதவி செய்து கொடுக்க மாட்டாரோ அப்பா?
இதை செய்வேன்.
உதவி செய்து கொடுப்பாரோ? நீங்க என்ன உதவி செய்து கொடுப்பீங்க? ம்,
அம்மாவுக்கு கூட்டுவேன்.
ஓகே. டீச்சராக வந்த அப்புறம் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் என்ன வேண்டி கொடுப்பீங்க?
எல்லாம் அடி
எல்லாம் வேண்டி கொடுப்பீங்க. என்ன ஒன்றுமே வேண்டி கொடுக்க மாட்டீங்க? இல்லை, எனக்கு என்ன வாங்கி தருவீங்க? ஆ, என்ன வாங்கி தருவீங்க எனக்கு?
எல்லாம் வந்து
எனக்கும் எல்லாமே. அப்போ எனக்கு ஓகே, நான் வேலைக்கு சிவகீர்த்தனா டீச்சர் ஆகணுமெண்டு பிள்ளைங்க முருகனை கும்பிட்றேன். சரியா சிவகீர்த்தனா? ம், சரி. எனக்கு இப்போ டீச்சர், குட்டி டீச்சர் என்ன கதை சொல்லுங்கோ.
ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருக்கே. ஒரு நாள்
ஓ, தவளையும் சுண்டலையும் பண்ண தருவாங்க.
தவளையும் சுண்டலையும் ஒரு நாள் ஃப்ரெண்ட் ரெண்டு பேரும். அப்போ ஒரு நாள் தவளை சுண்டலி கேட்குது தவளைட்ட நீச்சல் சொல்லி தரீங்கன்னு கேட்குது. அப்போ தவளை சொல்லுது நாளைக்கு சொல்லித்தரேன்.
ம்,
அப்போ சுண்டலி மரத்துக்கு பூந்துக்கு போயிட்டு தவளை குளத்துக்கு போயிட்டு அப்போ நாளைக்கு விடிஞ்ச தவளை அவன்ட காலையும் கட்டிட்டு அவன் தவளைண்ட காலையும் கட்டி சுண்டலின்ற காலையும் கட்டி குளத்துட்டு போனேன். அப்போ ஒரு பருந்து வந்து பார்க்க அதை பயந்து தவளை உள்ளுக்க போனோன்னு அப்போ செத்துட்டு அது சுண்டலி செத்துட்டான். நீச்சல் தராம் அப்படியே செத்தோன்னே மூச்சு இல்லாமல் செத்தோன்னே அப்போ தவ அந்த அது அது நீங்கள் கேட்க அந்த ஆந்தை வந்து தூக்கொண்டு போய் சாப்பு அதை அவை ரெண்டு பேரும் சாப்பிட்டு.
அச்சோ அச்சோ. அப்போ தவளை வந்து சுண்டலியை மறந்து போய் தண்ணிக்குள்ளே தண்டிட்டு என்ன? அப்போ என்ன செய்யும் சுண்டலி? பாவம் தானே. அதுக்கு பிறகு ரெண்டு பேருமே இறந்துட்டு வீணம். யார் சொல்லி தந்த பிள்ளைங்க இந்த கதை?
டீச்சர்.
டீச்சர் சொல்லி தந்தவாவோ? வேறு என்ன சொல்லி தந்தவா டீச்சர்?
பாட்டு சொல்லி.
என்ன பாட்டு சொல்லி தந்தவா?
எல்லா பாட்டு.
எல்லா பாட்டுமோ? என்னென்ன பாட்டு சொல்லி தந்தவா?
பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
எல்லாம்
எல்லாம் பிடிக்கும், ஒன்றும் பிடிக்காமல் இல்லை உங்களுக்கு என்ன?
ம்
சரி, என்ன விளையாடுவீங்களா அண்ணாவும் அக்காவும் நீங்களும்?
எல்லாம் விளையாடும்.
எல்லாம் விளையாடு. ஒரு விளையாட்டு சொல்லுங்க பாப்போம். ஆ,
ஊஞ்சல்,
ஊஞ்சல் விளையாடுவீங்க. வேற?
சறுக்கு,
சரிக்கு. சரி, உங்களோட அப்பா அம்மா உங்களையும் அண்ணாவையும் அக்காவையும் எங்கே கூட்டிகிட்டு போனவே?
பீச்,
வேறு? ம், ஓகே.
பண்ணைக்கு பண்ணை,
வேறு?
பார்க்குக்கு,
ம்
பூங்காக்கு,
ம்
அவ்வளோ இடம் தான்.
அப்பெல்லாம் இடமும் தான் கூட்டிக் கொண்டு போனவையல். என்ன பிள்ளைக்கு போன இடத்துல எந்த இடம் நிறைய பிடிச்சிருக்கு?
பூங்கா,
பூங்கா. வாங்க, என்னெல்லாம் செய்வீங்க?
பூ பார்ப்போம், எல்லாம் பார்ப்போம்.
ம் பூ பார்ப்போம், எல்லாம் பார்ப்போம், நிறைய எல்லாம் பார்ப்போம். பிள்ளைக்கு என்ன பூ பிடிக்கும்?
ரோசாப்பூ, மல்லிகைப்பூ, தாமரைப்பூ,
மூன்று பூவும் பிடிக்கும். சரி, தலையில் என்ன பூ போட்டிருக்கிறீங்க?
ரோசாப்பூ.
ரோசாப்பூ பிடிக்கும். வீட்டை நிற்கிது உங்களோட வீட்டை ரோசாப்பூ? எத்தனை ரோஸ் நிற்கிது வீட்டை?
நாலு.
நாலு. யார் அப்போ தண்ணியெல்லாம் ஊத்துறது?
அம்மா.
ஆ, அம்மா தான் எல்லாம் செய்வா.
அம்மா.
அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க?
நான் மல்லிகைப்பூ கொடுக்கிறேன்.
அடடா, நீங்கள் மல்லிகை பூ கூத்தினா அம்மா ரோசா பூ கூத்துவா என்ன? மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். சிவகீர்த்தனா வந்து எங்களோட அழகாக கதைச்சு கொண்டிருக்கிறோம். சிவகீர்த்தனா, இல்லை அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா?
நான்
நிறைய
அப்பா அம்மா பிடிக்கும்.
ரெண்டு பேரையும் பிடிக்குமா? யாரை கொஞ்சம் கூட பிடிக்கும்?
அப்பா
அப்பா. என்ன ஸ்பெஷல் உங்களுடைய அப்பா? அடிக்க மாட்டாரோ அப்பா?
அடிப்பார், ஆனாலும் எனக்கு பிடிக்கும்.
அடிப்பார், ஆனாலும் எனக்கு பிடிக்கும். அம்மா?
அம்மா பிடிக்கும்.
அம்மாவும் பிடிக்கும், ஆனால் கொஞ்சம் அப்பா பிடிக்கும். என்ன கூட? அம்மா அடிப்பாவா அடிக்க மாட்டாவா?
அடிப்பா, பேசுவா தான்.
அச்சோ, எல்லாம் செய்வா. ஏன் எல்லாம் செய்கிறவா உங்களுக்கு? என்ன குழப்படி செய்கிற நீங்கள்? நீங்கள் ஆ நீங்கள் குழப்படி செய்ய மாட்டீங்களே வீட்டை.
இல்லை, அண்ணாக்காக்கு.
ஆ, அண்ணாக்காக என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க அண்ணாக்காக?
அண்ணாக்கா அக்கா எங்களுக்கு
அவி எதுவும் செய்தால் நாங்களும் திருப்பி செய்கிறது, அப்படித்தானே சிவகீர்த்தனா? இல்லைன்னா கூடா பழக்கம் அது. சரியே, ஓகே. எனக்கு இப்போ கதை சொல்லுங்க பாப்பாம்.
நம்ம ஒரு ஆளுக்கு சாமு, ஒரு ஆளுக்கு சிவமு, அவை ரெண்டு பேரும் நடந்து போய் ஒரு ஆளுக்கு மறந்து வர தெரியும், மற்ற மறந்து வர தெரியும். அப்போ ஒரு கரடி பார்த்துட்டு ஒரு அந்த சாமு அப்படியே ஏறிட்ட மரத்தில், மற்றாள் அப்படியே படுத்துட்டு. இப்போ கரடி சொல்லுது, மறந்து பார்த்துட்டு காதுக்கு சொல்லுது, உணராத நம்மளுக்கு யோசிக்க வேணாம்னு சொல்லுது. அப்போ பிறகு வந்து கேட்குது, அந்த மரத்தில் வந்த போய் சாமுக்கு கேட்குது, காலுக்கு போனார் அவர். அப்போ விளையாட நம்பருக்கு உதர வேணாம்னு சொல்ல ஆமான்னு சொல்ல ஓகேன்னு சொன்னார்.
ஆபத்துக்கு உதவாத நண்பர் வந்து எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி கரடி வந்து எங்கட காதுக்குள்ள சொல்லிட்டு போனேன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். என்ன அப்ப நாங்கள் என்ன செய்யணும்? ஆபத்துக்கு உதவணும். என்ன அவர் வந்து அவரையும் சேர்ந்து கூட்டி கொண்டு ஓடி போய் மரத்துல ஏறி இருக்கலாம் தானே? ஏறி இந்த ரெண்டு பேரும் தப்பி இருப்பினும். ம் உங்களோட ஃப்ரெண்டர்
மதுசி மதுசி ஆசிகா
ஆ மதுசியும் ஆசிக்காவும் என்ன செய்வீங்க? மூன்று பேரும்
விளையாடும்.
விளையாடுவீங்களோ? சரி, ஓகே. மூன்று பேரும் நல்ல ஃப்ரெண்டாக எப்பவும் இருக்கணும். சரியோ சிவகீர்த்தனா? ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். சிவகீர்த்தனா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மற்ற ரெண்டு குட்டீஸும் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர் பிள்ளைக்கு?
இது
இன்னிசை. இன்னிசைன்ற அப்பாவுக்கு என்ன பேர்?
கரினா
அம்மாக்கு
சரானா
என்ன செய்யணும்? அப்பாவும் அம்மாவும்
அவ அவ
ஒர்க் போயினமோ? வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் இன்னிசை வீட்டை?
அத்த தங்கச்சி, அம்மா, அம்மா.
ஆ ஆ தங்கச்சிக்கு என்ன பேர் இன்னிசைன்ற?
பல்லவி.
பல்லவி. யாருக்கு யார் பிள்ளைக்கு பேர் வச்சது? அப்பாவோ? அப்பாவை வச்சவ. சரி, ஓகே. பிள்ளை எனக்கு இப்போ என்ன செய்து காட்ட போறீங்க? இன்னிசை இன்னிசை வடிவா பாடுவீங்களோ நீங்கள்? என்ன பாட்டு பாடுவீங்க? ஒரு பாட்டு பாடி காட்டுங்க பாப்பா. இன்னிசை என்ன பாட்டு பாட போறீங்க? தேவாரம் பாட போறீங்களோ இன்னிசை? சரி, பாடி காட்டுங்க. என்ன தேவாரம் பாட போறீங்க?
சரி, எனக்கு அப்போ இப்போ இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுங்க. முதல்ல பாடி காட்டுங்க.
கப்பெழுத்து கப்பெழுத்து ஜம்ப் எடுத்து ஒன் டூ த்ரீ ஸ்கிப் எடுத்து ரன் எடுத்து டேப் டேப் ஒன்னு பெண்ட் எடுத்து ஸ்லெட்ச் எடுத்து not your head John எடுத்து லீப் எடுத்து இன் your bed.
ம் Okay, யார் சொல்லி தந்தது இன்னிசைக்கு?
அம்மா.
அம்மா தான் சொல்லி தந்தவ. இன்னிசைக்கு எத்தனை வயசு?
அஞ்சு.
அஞ்சு வயசு. உங்களோட நர்சரிக்கு என்ன பேர்?
பிஸ்பா.
ஓகே, உங்களோட டீச்சருக்கு? ம் டீச்சருக்கு என்ன பேர்? என் அப்பாவுக்கு மியூசிக்கில் ஒரு இன்ட்ரெஸ்ட் சரியான மாதிரி. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்னிசை அழகாக எங்களுடன் கதைத்து கொண்டிருக்கிறார். இன்னிசை படித்து பெரிய அழகா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
அஷிரா.
இன்னிசை. சரி, ஓகே. பிள்ளைக்கு என்ன சாப்பாடு நிறைய பிடிக்கும்?
இட்லி.
ஓகே, இட்லி சொல்லுங்க.
இட்லி.
ஓகே, என்ன தர சாப்பிடுவீங்க இட்லி? ஆ,
சீனி ஒரு தொட்டு சாப்பிடு.
சீனோட தொட்டு சாப்பிட்றதோ? ஏன் சம்பல் சாப்பிட மாட்டீங்களோ?
எனக்கு ஒடிக்குது சண்டை.
அச்சோ, சாம்பார் சாம்பார் முறைக்கும் என்ன? அப்போ அதில் உரைப்பு சாப்பிட மாட்டீங்க நீங்கள், அப்படித்தானே? உரைப்பு சாப்பிடுவீங்களோ சாப்பிட மாட்டீங்களோ?
சாப்பிட மாட்டேன்.
சாப்பிட மாட்டீங்களோ? சரி, உங்களை அப்பா இங்கெல்லாம் கூட்டி கொண்டு போயிருக்கிறார்.
Swimming pool.
Okay, வேறு இங்கே கொழும்புக்கெல்லாம் போகலையோ?
போனேன்.
போன நீங்களோ? அங்கே என்னெல்லாம் பார்த்த நீங்கள்?
அங்கே பெட்ரூம்,
வேறு?
பாத்ரூம்,
ஓகே,
டிவி.
சரி, ஓகே. ஜூக்கெல்லாம் போகலையோ நீங்கள் கொழும்புல? மிருக காட்சி சாலைக்கு போனீங்களோ? நிறைய மி ஆ போன நீங்களோ?
போ போனேன்.
அங்கே என்னெல்லாம் பார்த்த நீங்கள்?
அங்கே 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 லயன், ஃபாக்ஸ்,
ம் ஓகே, வேறு என்ன பார்த்த நீங்கள்?
டைகர்.
டைகர் இவ்வளோ தான் பார்த்த நீங்களோ? சரி, பிள்ளைக்கு எது நிறைய பிடிக்கும்? என்ன பிடிக்கும் நிறைய? எந்த விலங்கு பிடிக்கும்? எந்த அனிமல்ஸ் பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும்?
லயன்.
லயன் பிடிக்குமோ? லயன் கடிச்சு போடும் பிள்ளைக்கு, கடிக்காதோ?
எனக்கு எனக்கு பயம் இல்லை.
தூரு. ஆ, உங்களுக்கு பயம் இல்லையோ? சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க அடுத்ததா? கதை சொல்லுமே, பாட்டி வடை சுட்ட கதை. ம் சொல்லுங்க சொல்லுங்க.
இன்னிசை சொல்லுங்க, என்ன கதை சொல்ல போறீங்க?
ஒரு நாளைக்கு அதிதி வந்தது.
ஓகே.
அதனால ஒன்று காத்துக்கு போனது.
ம்
அங்கு ஒரு பெரிய சிங்கம் வந்தது.
ம்
அப்போ சிங்கம் அவ கழிச்சிட்டது. அப்போ நல்லா நுள்ளிடுது.
அச்சோச்சோ. அதுக்கப்புறமா?
அப்புறம் அவ எல்லாம் சாப்பிட்டு.
அச்சோச்சோ, சிங்கம் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு என்ன? அவ பிள்ளைக்கு நிறைய சிங்கம் தானே பிடிக்கும், அது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டும் கவனமாக இருக்கணுமே என்ன இன்னிசை? ம் சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்னிசை வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறேன். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர் பிள்ளைக்கு?
முடிச்சிங்க.
மதுசிகா. மதுசிகான் அப்பாவுக்கு என்ன பேர்?
இளவேல
அம்மாக்கு என்ன பேர்?
கொலஸ்டிக்கா
ஓகே, அப்பா அங்கே ஒர்க் பண்ணுறார்.
டிஜிஎஸ் கேரன் ஆஃபீஸ்
ஓகே, அம்மா அம்மா அங்கே ஒர்க் பண்ணுறா.
டெல்லி
தெல்லிப்பளையோ? மதுசிகா வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
அம்மா அம்மா
அம்மம்மா இருக்கிறாவோ? சரி, மதுசிகாக்கு அம்மம்மா என்னெல்லாம் சொல்லி தந்தவா? மதுசிகாக்கு அம்மம்மா என்ன சொல்லி தந்தவா? ஒன்றும் சொல்லி தெரியலையோ? மதுசிகா பிள்ளைக்கு படித்து பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
டீச்சர்.
டீச்சராக வர போறீங்களோ? சரி, எனக்கு இப்போ குட்டி டீச்சர் என்ன சொல்ல போறீங்க? தேவாரம் சொல்லுவோமே மதுசிகா. ஆ சொல்லுங்க. மாசில் வினயம் சொல்லுங்க.
மாசில் வீணையும் மறை மதியமும் விசு தென்றலும் விங்கிலவனியும் முசு வண்டரை பொய்கையும் போன்றரை ஈசன் நன்றை இணை அடிநிழலே.
ஓகே, பிள்ளைக்கு எந்த கடவுள் நிறைய பிடிக்கும்? எந்த கோயிலுக்கு போவீங்க?
நல்லூருக்கு.
நல்லூருக்கு போகிற நீங்களோ? திருவிழாக்கு போன நீங்களோ நல்லூருக்கு? போய் என்ன செய்த நீங்கள்? கும்பிட்டுட்டு மண்ணெல்லாம் விளையாடினீங்கள் அப்படித்தான்? யாரோட சேர்ந்து விளையாடுவீங்கள் மண்?
தனியாக தான்.
தனியத்தான். வேறு யார் இருக்கணும் எனக்கு என்ன? ஏன் அம்மா விளையாட மாட்டாவோ?
வரமாட்டா.
வர மாட்டேன். அப்பா
நாய் தள்ளு வரைக்கும் வந்து வரமாட்டா.
நாய் கடிக்குமண்டோ? அப்போ உங்களுக்கு நாய் கடிக்காதோ? மதுசிகா அப்பா யாரோட போறது கோயிலுக்கு?
அப்பாவோட.
அப்பாவோட கூட்டி கொண்டு போவார். அப்பா நாய் கடிக்காம கூட்டிட்டு போவார் என்ன? சரி மதுசிகா பாட்டு பாடுங்க. கொக்கு பாருக்கரையில பாடுங்க.
கொக்கு பேரு கரையில காத்திருக்குது வெயிலில, எதுக்கு இருக்குது கரையில, மீனு கது புரியல, நீரை விட்டு வெளியில, மீனும் துள்ளி வருகையில் கொத்தி கிச்சில கண்ணு, மீனும் கொக்கும் வாயில, மக்கு மீனு கொக்குடன் மல்லு கட்ட முடியல, ஏமாளி மீனும் தான் இரையாகி போனதை காத்திருந்த கதமே கச்சிதமாய் முடிக்கணும், நேரம் பார்த்து கொக்கு போல் நினைச்சதெல்லாம் முடிக்கணும்.
ஓகே, நாங்கள் நினைச்சதெல்லாம் அப்பாட்ட வாங்கிடுவோம் என்ன மதுசிகா? அப்படியோ? சரி ஓகே, அப்பாட்டெல்லாம் அடம் பிடிச்சி வாங்கக்கூடாது சரியே. ஓகே, எனக்கு இப்போ ஆத்தி சூடி சொல்கிறீங்களோ? சொல்கிறீங்களா ஆத்தி சூடி? சொல்லுங்க பாப்பா.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிவ முதத்தே உலகு. கத்தனாய பயன் கொள்வளைவன் நத்த தொழாரெனின் மரமிசையாயினால் மானடி சேர்ந்தார் நிறமிசை நேரு வாழ்வார்.
ஓகே பிள்ளை அழகா வந்து எனக்கு திருக்குறள் சொல்லி இருக்கிறீங்களே என்ன? ஆத்தி சூடி சொல்லையில திருக்குறள் சொல்லி இருக்கிறீங்க. சரிங்க மதுசிகா. யார் சொல்லி தந்த பிள்ளைக்கு திருக்குறள்?
அப்பா.
மதுசிக்காக்கு என்ன சாப்பாடு நிறைய பிடிக்கும்?
நூறு.
நூடுல்ஸ் என்னத்தோட சாப்பிடுவீங்க?
சோசோட.
சோசோட சாப்பிடுவீங்க நூடுல்ஸ். வேற மரக்கறி எல்லாம் சாப்பிட மாட்டீங்களோ?
சாப்பிட.
சாப்பிடுவேன். என்ன மரக்கறி சாப்பிடுவீங்க?
கீரை.
கீரை. சரி ஓகே. பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும் நிறைய?
நெய் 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 நெய்.
என்னம்மா? நெய் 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 விளையாட்டு பிடிக்கும். யாரோட விளையாடுவீங்க?
அக்காச்சியோட.
அக்காச்சியோட. அக்காச்சிக்கு என்ன பேர்?
டிலு அக்கா.
டிலு அக்காவோட விளையாடுற நீங்களோ? அப்ப ஏன் மண் விளையாடுறீல டிலு அக்காவோட?
அவ வீடு மாறிட்டா, நான் வீடு மாறிட்டேன்.
அடடா, ரெண்டு பேரும் வீடு மாறி வேற வீட்டுக்கு போனதால வாரையில என்ன? மழலைகள் நேர நிகழ்ச்சி விட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். மதுச்சிகா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து மூன்று குட்டீஸுமே எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறேன். மூன்று பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.